கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சு ஏற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் அன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் காண் அம்மானா என்று பாடியிருக்கிறார் மணிவாசகப் பெருமான். வாழ்வின் ஓட்டத்திலே மனம் இறுகிவிடுகிறது. துன்பங்கள், வெறுப்பு, கவலை, பயம், ஏமாற்றம், ஆசை எல்லாம் சேர்ந்து நம்மை அலைக்கழித்து நம் மனதை கல்போல் ஆக்கிவிடுகின்றன. எதை நம்புவது, யாரை நம்புவது என்று பயம் பற்றிக்கொள்ள மனம் எதை நோக்கினும் சந்தேக பார்வையோடு பார்த்து விடை காண முடியாத குழப்பங்களில் தவிக்கின்றது. படித்து தெரிந்து கொள்ளலாம் என்றால் அதற்கு பொறுமையும் நேரமும் இல்லாமல் போகிறது. என்னதான் செய்வது? திருவிழாவிலே பெற்றோரை தொலைத்த பிள்ளையைப் போல் கலங்கிருக்கின்றோம். அப்படித்தான் நின்றாராம் மணிவாசகப் பெருமானும். இறைவன் அவருக்கு அருளிச் செய்தான் என்பதை அழகான பாடல் மூலம் இங்கே நமக்கு பதிவு செய்து தந்திருக்கின்றார். கல்வியறிவு ஒன்றும் இல்லாத நாயினும் கீழான என்னை அவன் மேல் பைத்தியம் பிடிக்க வைத்து கல்வோன்ற என் மனதை கனிபோல் மேன்மையாக்கி அதை பிசைந்து அவனுடைய கருணை வெள்ளத்தில் ஆழ்த்தி என் முன்வினைகளை தடுத்து என்னை ஆட்கொண்டு அருளினான் என்று சொல்லுகிறார். இப்போது மீண்டும் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள், அதனுடைய பொருள் புரியும். அந்த பாடலை கேட்கிற போது உள்ளமெல்லாம் ஏதோ ஒரு உணர்வு ஊற்றெடுக்கிறது. கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சு ஏற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்வுக்கு சிற்றம்பலம் அன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் காண் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.